நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஜனவரி மாத rasi பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட நேயர்கள் எல்லாருக்கும் புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த ஜனவரி மாத ராசி பலனை நாம் பார்த்துருவோம். குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி தனுசு லக்கணத்தில் இந்த மாதம் அப்படிங்கிறது பிறகுது. இந்த வருடமே அப்போ தான் பிறகுது. இது ஒரு மேல் நோக்கு நாள் அப்படிங்கிறதால எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். அதுமாரி இந்த மாதத்தோட கிரக நிலைகள்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்களோட ராஜா சூரிய பகவான் தனுசு ராசியில் இருக்காரு. பதினாலாம் தேதி பொங்கல் பண்டிகை அன்னைக்கு மகர ராசிக்கு போகிறாரு. இந்த மாசத்துல முக்கியமான ஒரு அமைப்பு, செவ்வாய் கடகராசியிலிருந்து பதினெட்டாம் தேதி பின்னோக்கி பயணமாகி மிதுன ராசிக்கு போறார். இதோட இந்த சனி செவ்வாய் பார்வை அப்படிங்கிறது முடியுது. புதன் தனுசு ராசியில இருக்காரு. பத்தொன்பதாம் தேதி மகர ராசிக்கு போறாரு. சுக்கிரன் கும்பராசியில சனியோட இருக்காரு. இருபத்தெட்டாம் தேதி ராகுவோட போய் மீனராசியில சேர்றாரு. குரு பகவான் ரிஷபத்திலையும் சனி பகவான் கும்பத்திலையும் இருக்காங்க. இதுல குரு வக்கரத்துல இருக்காரு. ராகு மீன ராசியிலையும் கேது கன்னி ராசியிலையும் இருக்காங்க. இந்த கிரக அமைப்புகள், ராசி மாற்றங்கள் இந்த புத்தாண்டோட முதல் மாதமான ஜனவரி மாசத்துல உங்களுக்கு என்ன கொடுக்க போகுது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக பார்ப்போம். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருட கிரகங்களோட நிலை, ராசி அதிபதியோட நிலை அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஜென்ம சனி அப்படிங்கிறது தொடருது உங்களுக்கு. இன்னும் ஒரு மூணு மாதம் அப்படியே பல்ல கடிச்சிட்டு ஓட்டுங்க. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், தொண்ணூறே தொண்ணூறு நாள் தான், ரொம்பலாம் இல்லை, கட கட கடன்னு ஓடி போயிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் பட்ட கஷ்டம் அப்படிங்கிறது வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கதவை சாத்திக்கிட்டு அழுவ வேண்டியதான். ஒவ்வொருத்தர்கிட்டையுமே ஒரு சோக கதை இருக்கும். ஜென்ம சனி என்ன செய்யும் அப்படின்னு கும்பராசிக்காரர்கள்ட்ட கேட்டால் கதை கதையாக சொல்லுவாங்க. துரோகம், சோகம், வீழ்ந்த கதை, முதுகுல குத்தின கதை, காசு பணத்தை இழந்த கதை, நம்பி கொடுத்துட்டு வாங்க முடியாமல் நிற்கிற கதை, கடன்பட்ட கதை, நம்ம கடனை அடைக்க முடியாமல் அவமானப்பட்டு நின்ன கதை, உறவுகளை இழந்த கதை, இப்படி ஏகப்பட்ட கதை இருக்கும். அதனால் ரொம்ப ஒரு சோகமான நிலையோடு தான் இந்த வருடத்தை நீங்கள் தொடங்குவீங்க. ஆனால் ஜனவரி மாதம் எடுத்த உடனே உங்களோட எல்லா வலிகளுக்கும் மருந்து போடக்கூடிய மாதமாக இருக்க போகுது. அதாவது மாதம் தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா கிரகங்களோட ராஜா சூரியன் தனுசு ராசியில் இருக்கார். அவரோட புதனும் சேர்ந்திருக்கார். புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது செயல்படுது. எங்கே அப்படின்னா லாப வீட்டில் பதினாலு தேதி வரைக்கும் இருக்குது இது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி மகர ராசிக்கு சூரியன் வந்துடுவார். பத்தொன்பதாம் தேதி மகர ராசிக்கு புதன் வந்துடுவார். விரைய வீட்டுக்கே ரெண்டு பேரும் வந்தாலும் கூட அந்த புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது தொடரும். அப்படிங்கிறதால நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இப்போ லாப வீட்டில் சூரியனும் புதனும் இருக்காங்க அப்படின்னா அரசு வழி ஆதாயங்களை அடையக்கூடிய ஒரு மாதம். அதாவது கடந்த காலகட்டத்தில் ஏதாவது வம்பு வழக்குகள் சந்திச்சிருக்கலாம். ஜென்மசனி காலம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவையில்லாத பொய் வழக்குகள்லாம் அவங்க மேலே கொண்டாந்து விட்டுருக்கோம். தப்பே பண்ணியிருக்க மாட்டோம், நம்ம மேலே கேஸ் விழுந்திருக்கோம். சம்மந்தமே இல்லை, நம்ம ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருந்திருப்போம், அரை அடி இருக்குது ஒரு அடி இருக்குன்னு சொல்லி பக்கத்து இடத்துக்காரன் வீடு கட்டக்கூடாதுன்னு ஒரு ஸ்டே போட்டுருவான். இப்படியெல்லாம் தேவையில்லாத பஞ்சாயத்துகள் அது எல்லாம் இப்போ உங்களுக்கு சாதகமான முடிவு அப்படிங்கிறத நோக்கி பயணம் செய்ய போகுது. அதனால் அரசு வழி காரியங்களில் வெற்றி தான். வழக்கு இழக்கு எதாவது இருந்ததுன்னா இந்த மாதத்தில் நல்ல முடிவுக்கு வந்துடும், வெற்றி உங்களுக்கு தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது மாதிரி காப்பீட்டு நிறுவனங்கள்லேருந்து ஏதாவது நமக்கு நஷ்ட ஈடு வர வேண்டியிருக்கு, ஒரு வண்டி காணா போச்சு, இல்லை ஒரு வண்டி ஒன்று அடிபட்டு போச்சு, அந்த பணம் வர வேண்டியதாக இருக்குது, ரொம்ப வருஷமாக இழுத்துட்டு கிடக்கு அப்படின்னா அதெல்லாம் சரியாயிடும். அது மாதிரி காசோலை சார்ந்த வழக்குகள் ஏதாவது இருந்தது, ஒருத்தன்ட்ட கொடுத்துட்டு படா பாடுபடுறேன் அப்படி இருந்தால் அதெல்லாம் இப்போ உங்களுக்கு நல்ல வெற்றி அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. அப்போ அரசு சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே நமக்கு சாதகமாக இருக்குது. அதுமாரி அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கும் நல்ல மாற்றமாக இருக்கும். ஒரு கம்பாசினேட்டில் வேலை, முன்னாடியே அப்பா ஒருத்தர் இருந்தார், இது மாதிரி டியூட்டியில் இருக்கும்போது ஏதோ தவறிட்டாங்க அப்படின்னா அவங்களோட வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. எதுக்காக இதை குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, கும்பராசிக்காரர்கள் ஜென்மசனி காலகட்டத்தில் தாயாரையோ தந்தையாரையோ இழந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதனால் அப்படிப்பட்டவங்களுக்கு அந்த கருணை அடிப்படையிலான வேலைக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா இப்போ உடனே கிடைக்கும். அதோட ரொம்ப நாளாக ஒரு அரசு ஊழியராக நான் ஒரு டெம்பரவரியாக தான் இருக்கேன், ஒரு பர்மனெண்ட் கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், பத்து பாஞ்சு வருஷத்தை ஓட்டிட்டேன், இதில் வந்து பர்மனெண்ட் ஆகிடும் பர்மனெண்ட் ஆகிட்டோன்னு வேறு வேலையே எதுக்கும் நான் போகலை, வேறு தொழிலும் ஒன்றும் கற்றுக்கல, இதிலே என் வாழ்க்கையை ஒரு பத்து பாஞ்சு வருஷம் விட்டுட்டேன் அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இப்போ அந்த பணி நியமன ஆணை, பணி நிரந்தரம் அப்படிங்கிறது கிடைச்சிரும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. அதுமாரி தனுசு ராசியில் புதன் இருக்கார் இல்லையா, அஞ்சுக்கும் எட்டுக்கும் அதிபதியான புதன் லாபத்தில் இருக்கார் அப்படிங்கும்போது நிறைய நல்ல திருப்பங்கள் இருக்கும். இடையூறு சக்திகள் அப்படிங்கிறது அகலும். ஒரு தனியார் துறையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், கூட வேலை செய்கிற ஒருத்தன் நம்மளை ஒன்றுக்கு ரெண்டாக போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கான், தேவையில்லாத நம்ம மேலே பழி சொல்லிக்கிட்டே இருக்காங்க, மேல்மட்ட அதிகாரிகள் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டு இருக்காங்க, அந்த மாதிரியான நிலையெல்லாம் இப்போ மாறிடும். வருமானம் அப்படிங்கிறது உயரும். பத்து ரூபா பேங்கில் சேர்த்து வைக்கவே இல்லை, எப்போ பார்த்தாலும் நில் பேலன்ஸில் தான் கிடக்கு அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் சேர்த்து வைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ஜனவரி மாதம் முடிஞ்சு, எப்பா இந்த மாதம் முடிஞ்சு என் கையில் ஒரு பத்து ரூபா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு இருக்கும். ஏன்னா இவ்வளோ நாளாக மாதம் முடிஞ்சு நம்ம கணக்கு போட்டு பார்த்தோம்னா பத்தாயிரம் கடன் தான் இருக்கும். இப்போ பத்தாயிரம் மிச்சம் இருக்குது அப்படிங்கும்போது நல்ல வாய்ப்பு. இது ஒரு சிறப்பான தருணம் அப்படின்னே சொல்லலாம். அதுமாதிரி சில பேருக்கு வெளிநாடு யோகம் இருக்குது. கிளம்பி போகலாமா ஜோசியர்னா தாராளமாக கிளம்பி போகலாம், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதே மாதிரி கும்பராசியான உங்களோட சொந்த ராசியிலே சுக்கிரன் இருக்கார். அவர் மேலே கடகத்தில் இருக்கிற செவ்வாயோட பார்வை விழுவுது பதினெட்டு தேதி வரைக்கும். அப்போ சுக்கிரமங்கல யோகம் அப்படிங்கிறது ராசிக்குள்ளேயே இருக்கு. நாலுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான சுக்கிரன் மங்கள யோகம் அடைகிறார் அப்படிங்கும்போது துணிச்சலும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். பரவாயில்லடா, நான் கஷ்டப்பட்டாலும் இப்போ கொஞ்சம் ஏதோ நல்லா இருக்கேன் அப்படின்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதுமாரி தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். வாடகை கட்டடத்தில் இயங்கின தொழில் சொந்த கட்டடத்துக்கு மாற்றலாம். பத்து ரூபா முதலீடு இல்லை, கம்மியாக இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் கிடந்தவங்க கூட இப்போ ஏதோ ஒரு ரூபத்தில் அரசு வழி காரியங்களுக்கு முயற்சி செய்யலாம். கவர்மெண்ட்டுக்கிட்ட ஒரு லோன் கேட்குறேன், ஒரு டிக்கு லோனு மிக்கு லோனு போடுறேன், சிறு தொழில் கடன் ஒன்று வாங்குறேன், அரசாங்கத்துக்கிட்ட ஒரு மானியத்துக்காக முயற்சி செய்கிறேன் அப்படின்னா அது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதுமாரி சுகஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் மங்களயோகம் அடைகிறார் அப்படிங்கும்போது தேக ஆரோக்கிய பிரச்சனைகள் சரியாகும். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஜென்மசனி காலகட்டம் அப்படிங்கிறது கும்பராசிக்காரர்களோட தேக ஆரோக்கியத்தில் நிச்சயமாக கை வச்சிருக்கோம். குறிப்பாக சொல்லணும்னா அல்சர் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வந்திருக்கும். அப்படி இல்லைன்னா இடது மூட்டு இல்லைன்னா இடது கணுக்கால் இந்த பகுதியில் ஏதாவது தசை பிறண்டுருச்சு, சதை பிறண்டு போச்சு, சுளுக்கு உளுந்து போச்சு, எலும்புல சின்னதாக ஒரு கிராக் இருக்குது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்திருக்கும். சிலருக்கு காது தொடர்பான பிரச்சனை வந்திருக்கும். இந்த மூணுல ஒன்று கண்டிப்பாக இருந்தே தீரும். மூணுல ஒன்று இல்லாத கும்பராசிக்காரர்களே இருக்க முடியாது. அல்சர் பிரச்சனை, அஜீரண கோளாறு, சாப்பிட்டா செரிமான ஆகலை, வயிறு உப்புசம், இந்த பிரச்சனை நிச்சயமாக பல பேருக்கு இருக்கும். இந்த மாதிரி நான் என்னென்னமோ நாட்டு வைத்தியம் பண்ணி பார்த்துட்டேன். பெரும்பாலும் நாட்டு வைத்தியத்தை தான் விரும்புவீங்க. ஊசி போட்டலாம் குணமாக மாட்டேங்குதுன்னு ஏதாவது நாட்டு மருந்து கடையில் போய் சாப்பிட்றது, இல்லை கூகுளில் பார்த்துட்டு ஏதாவது அதுக்கு உண்டான காய்கறிகளை திங்கிறது, மாமிச உணவுகளை தவிர்க்கிறது, இப்படியெல்லாம் செஞ்சு பார்த்து எனக்கு சரியாக மாட்டேங்குது, கண்ட கண்டதை திங்கிறவங்களாம் நல்லா இருக்கான், நான் ஒன்றுமே திங்கிறதில்ல, எனக்கு இப்படி ஆகுது அப்படிங்கிற மனக்குறை உங்களுக்கு இதுக்கு மேலே அகன்று போயிடும். நல்ல தேக ஆரோக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லை. அதோட இந்த மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய் கடகராசியிலேருந்து மிதுன ராசிக்கு போயிடுறார், பின்னோக்கி போயிடுறாரு. அஞ்சுக்கு செவ்வாய் வரார் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறதால நீங்கள் அதை பற்றி பயப்பட வேண்டியதில்லை. அது மாதிரி விவசாயிகளுக்கு ஒரு நல்ல வரப்பிரசாதம். பதினெட்டு தேதிக்கு மேலே பயிர் விளைச்சல், கால்நடை வளர்ப்பு, நிலபுலம் மூலமாக வருமானம் வர்றது, ஒரு போர்வெல் போடுறது, ரியல் எஸ்டேட் பண்ணுறது, இந்த மாதிரியான தொழில்கள்லாம் ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இழந்த தேக ஆரோக்கியம், இழந்த பணம், இழந்த முக்கியமான உறவுகள், இது எல்லாத்தையும் மறுபடி உருவாக்கி தரப்போகிற ஒரு உன்னதமான மாதமாக இந்த ஜனவரி மாதம் அப்படிங்கிறது இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.